இன்றையிலிருந்து படிப்படியாக கனமழை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இத்தனை நாட்கள் பகுதியான மழை பொழிவை மட்டும் பார்த்தோம். இன்று முதல் படிப்படியாக நிறைய மாவட்டங்களில் மழை பெய்ய தொடங்கிரும். சென்னை போன்ற பகுதிகளுக்கெல்லாம் எப்போது மழை பொழிவு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நம்ம தேதிகள் பார்த்துடலாம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. முதலாவதாக கடலோர மாவட்டங்களில் முதல்ல பார்த்துருவோம். ஏன்னா நிறைய பேர் சென்னை பற்றி எங்களுக்கு இன்னும் விரிவாக சொல்லுங்க, எங்கள் பகுதிகளுக்கெல்லாம் மழை பெய்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் மழையே எங்களுக்கு வரவே இல்லை. இரவுல மட்டும் சில இடங்களில் காற்று மட்டும் கூடுதலாக இருக்கே தவிர மற்றபடி இன்னும் எங்களுக்கு மழை தொடங்கலை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆகவே சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய மாவட்டத்தில் இருக்கிறவங்க நாளை முதல் மழை வாய்ப்புகளை எதிர்பாருங்க. நாளை மாலை மற்றும் இரவு நேரங்களில் சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு ஒரு சில இடங்களில் மிதமான மழையாக பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆங்காங்கே சற்று கனமழையும் தீவிரமாகும். இந்த மே இரண்டாவது வாரத்தில் தான் மழை பொழிவுகள் அதிகரிக்கும்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதே போலவே நாளை முதல் படிப்படியாக தமிழக கடலோர மாவட்டங்கள், அதில் குறிப்பாக வட தமிழக கடலோர மாவட்டத்தில் கனமழை, பெரும்பாலும் மிதமான மழை, சில இடங்களில் கனமழையாக பதிவாகும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது டெல்டா மாவட்டங்கள். ஏன்னா முதல்ல சென்னை பார்த்தோம். அடுத்ததாக தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டத்தில் எங்களுக்கெல்லாம் எப்போ ரொம்ப தீவிரமான மழை வரும், அல்லது மழை இருக்கா, இல்லை இப்படியே தான் எங்களுக்கு வெயில் கொளுத்திக்கிட்டே இருக்குமா அப்படின்னு சொல்லி திருச்சியிலிருந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஆகவே திருச்சிராப்பள்ளி பொறுத்தவரை, திருச்சி, புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர் பொறுத்த வரைக்கும் பகலில் வெயிலுடைய தாக்கம் பயங்கரமாக தாங்க இருக்கும். காலை மற்றும் பகலில் மழை மட்டும் எதிர்பார்த்துடாதீங்க. வெயிலுடைய தீவிரம் ரொம்ப அதிகமாக இருக்கும். காலை முதலே நமக்கு வெயிலுடைய தாக்கம் அதிகமாக டெல்டா மாவட்டங்களில் பதிவாக ஆரம்பிக்கும். ஆனால் மாலை மற்றும் இரவு நேரத்தில் மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். நாளை முதல் டெல்டாவில் நிறைய இடங்களில் மழை பதிவாக வாய்ப்பு. 8, 9 மற்றும் 10 தேதிகளிலும் டெல்டா மாவட்டங்களில் பரவலான கனமழை என்பது உறுதியாக இருக்குது. அதனால் கடலோர மாவட்டங்கள், கடலொட்டிய பகுதிகள், டெல்டா மாவட்டங்கள் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. உங்களுக்கு நம்ம தேதிகள் சொல்லியாச்சு. 7ஆம் தேதியிலிருந்து 16ஆம் தேதி இந்த காலகட்டங்களுக்குள்ள தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது படிப்படியாக அதிகரித்து கொட்டி தீர்க்கும். காற்று பலமாக இருக்கும். ஏன்னா இவ்வளோ நாள் நமக்கு மழை கிடையாது. மழை வந்திருந்தா கூட நமக்கு மழை மட்டும் எதிர்பார்க்கலாம். இவ்வளவு நாள் நமக்கு மழை கிடையாது. முதன் முதல்ல மழை வரப்போகுது அப்படிங்கிறதுனால காற்றும் பயங்கரமாக இருக்கும். சென்னை மக்கள்லாம் ரொம்ப உஷாராக இருங்க. ஏன்னா காற்றுடைய வேகம் ரொம்ப அதிகமாக இருக்கும். தரைக்காற்றும் வீச வாய்ப்புகள் இருக்குது. டெல்டா மற்றும் வட தமிழக கடலோர மாவட்டங்களில் காற்றுடன் கூடிய கனமழை உறுதியாக இருக்கும். அடுத்தபடியாக நம்ம உள் மாவட்டங்கள் பற்றி சொல்லியே ஆகணும். நேற்றைக்கு மழை பதிவாகி இருக்குங்க. அதாவது மேற்கு தொடர்ச்சியில் சில இடங்களிலும் தென் மாவட்டங்களில் மட்டும் நேற்றைக்கு மழை பதிவானது. தேனி மாவட்டங்கள் நம்ம தொடர்ந்து பார்த்தோம். வாழை மரங்கள்லாம் சேதமடைஞ்சிருந்தது. ஈரோட்டில் எப்படி நமக்கு பலமான சூறாவளி வீசியதோ அதே போல் தேனி மாவட்டங்களிலும் நேற்றைய தினங்களில் சூறாவளி வீசியிருக்கு.
இது தொடர்ந்து அதிகரிக்கும். அடுத்ததாக விருதுநகர் மாவட்டங்களிலும் இந்த பலமான காற்று வீச தொடங்கும். விருதுநகர், தேனி, தென்காசி, சிவகங்கை மாவட்டங்கள், மதுரை, திண்டுக்கல் இது போன்ற தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில காற்றின் வேகம் படிப்படியாக அதிகரிக்கும். மாலை நேரங்களில் தரைக்காற்று இனிமேல் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பலமாக வீச வாய்ப்புகள் இருக்கு. மழை பொழிவும் தீவிரமடையும். கருமேகங்கள்லாம் சூழ்ந்து வரும். ஏன்னா பகல் நேரங்களில் மழை பெய்வதற்கான அறிகுறி கண்டிப்பாக இருக்காது. பகல் நேரங்கள் பொறுத்த வரைக்கும் வெயில் தான் ரொம்ப தீவிரமாக இருக்கும். மழை வருவது போல எந்த அறிகுறியும் இருக்காது. மாலை 4 மணிக்கு மேலே தான் நிறைய மாவட்டங்களில் கருமேகங்கள் சூழ்ந்து வருகிறத நம்ம பார்க்க முடியும். கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டத்திற்கு நாளைக்கு தான், இன்றைக்கே எதிர்பார்த்துடாதீங்க. ஆனால் மற்ற மாவட்டங்கள், தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மேற்கு பகுதிகள், மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டத்தில் இன்று மாலை நேரங்களிலும் பரவலான கனமழை அப்படிங்கிறது பதிவாகும். கமெண்ட் செக்ஷனில் திருப்பூர் மாவட்டங்கள் தெற்கு பகுதி கேட்குறீங்க, ஈரோடு மாவட்டங்களும் கேட்டு வரீங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி மற்றும் கிணத்துக்கடவு அதிகப்படியான கமெண்ட்ஸை பார்க்க முடியுது. அதுக்கப்புறமா நம்ம சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் அதிகமான பேர் வந்து நீங்கள் கேட்டு வரீங்க. அதனால் இந்த பகுதிகளுக்கெல்லாம் எப்போ ப்ரோ எங்களுக்கு மழை வரும் அப்படின்னா, நாளை முதல் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மழை அதிகரிக்கும். ஏன்னா கோயம்புத்தூரில் வந்து நிச்சயமாக எங்களுக்கு மழை வரணும். கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு தான் நிறைய கமெண்ட்ஸ் நம்ம பார்க்க முடியுது. அதனால் இந்த பகுதிகளுக்கு எப்போ மழை வருங்கிறதையும் நம்ம சொல்லிடுறோம். சென்னை, திருப்பூர், கோவை, நீலகிரி, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த புறம் இருக்கக்கூடிய வட தமிழக கடலோர மாவட்டங்களும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகளும் வட தமிழக உள் மாவட்டங்கள் என தமிழ்நாடு முழுவதுமாக பரவலான மழை பொழிவுகள் நாளை முதல் தொடங்குவதற்கான வாய்ப்பு. இன்றைக்கே நமக்கு மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். மேற்கு தொடர்ச்சியில் இன்று முதலாகவே நமக்கு மழை தொடங்கிரும். இருந்தாலும் பகுதியாக இருக்கும். ஏன்னா நமக்கு வந்து ஒரே நேரத்தில் எல்லா இடங்களுக்கும் மழை வரணும்னு கேட்குறீங்க. தென்மேற்கு பருவமழை இன்னும் தொடங்கவே இல்லை. தென்மேற்கு பருவமழை தொடங்கிடுச்சுன்னா கோயம்புத்தூர் முழுவதும் கனமழை கிடைக்கும். மிக கனமழை முதல் அதி கனமழை கூட எதிர்பார்க்கலாம். இன்னும் தென்மேற்கு பருவமழை தொடங்கலை. அதனால தான் நமக்கு பகுதியான மழை பொழிவுகள் ஆங்காங்கே பதிவாகிட்டு இருக்கு. பருவமழை தொடங்கிருச்சு அப்படின்னா நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளுக்கும் தீவிரமான மழை பொழிவுகள் கொட்டி தீர்ப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆகவே அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் எந்தெந்த தேதியில மழை வருங்கிறதையும் நம்ம மிக தெளிவாக நம்ம சொல்லி கொண்டிருக்கிறோம். இந்த பருவமழையின் காரணமாக தென்மேற்கு பருவமழை வந்து கூடுதல் மழை வாய்ப்பையும் கொடுக்க போகுது அப்படிங்கிறதுனால சற்று எச்சரிக்கையாக தான் இருக்கணும். ரெட் அலர்ட்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. நமக்கு ஜூன் மற்றும் ஜூலை மாதங்களில் பருவமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்கும். ஆகவே தேனி மற்றும் தென்காசியில் இருக்கிறவங்க விவசாயிகள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, மழை பொழிவு எந்த அளவிற்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பருவமழை ஆரம்பித்த பிறகுதான் அந்த மிக கனமழையெல்லாம் ரொம்ப தீவிரமாக பதிவாக ஆரம்பிக்கும். நாளை முதலாகவே பெரும்பாலான இடங்களில் இந்த கனமழையும் கொட்டி தீர்த்துரும். வங்கக்கடலில் புயல் சின்னங்கள் ஏதாவது உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தால் சொல்லுங்க ப்ரோ, புயல் வந்தால் நல்லா இருக்கும்னு வேற கடலூர் மாவட்டத்திலேருந்து ஒரு கமெண்ட் போட்டிருக்காங்க.
புயல் வந்தால் தான் எங்களுக்கு வந்து மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும் போல தெரிகிறது அப்படின்னு சொல்லி கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேருந்து ஒரு கமெண்ட்ஸ் நம்ம பார்த்துருந்தோம். ஏதாச்சும் ஒரு புயல் வந்து அது கடலோர மாவட்டங்களில் கரை கடந்து கிருஷ்ணகிரி வழியாக போனால் மட்டும்தான் எங்களுக்கு வந்து மழை பொழிவு அதிகமாக இருக்குன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஆனால் இது வந்து வடகிழக்கு பருவமழை கிடையாது. புயல் உருவாகி அது தமிழ்நாட்டில் கடலோர மாவட்டங்களில் உள்ள நுழைந்து திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி மாவட்டத்தின் வழியாக போகிறதுக்கு இது வடகிழக்கு பருவமழை கிடையாது. நம்ம மே மாதத்தில் இருக்கோம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால இப்படிப்பட்ட புயல் சின்னங்கள் மே மாதத்தில் தமிழ்நாட்டில் கரையை கடந்து அதிலும் கிருஷ்ணகிரி வழியாக நமக்கு வந்து எந்த புயலும் போகிறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக கிடையாது. மழை மட்டும் எதிர்பாருங்க. மாலை நேரங்களில் இடி மின்னல் கடுமையாக இருக்கும். ஏன்னா நமக்கு பருவக்காற்று பொறுத்த வரைக்கும் தென்மேற்கு பகுதியிலிருந்து வீசுகிறது அப்படிங்கிறதுனால கர்நாடக பகுதிகளில் நமக்கு மழை தீவிரமாகும். அதி கனமழையெல்லாம் வாய்ப்பு இருக்குது. இப்போ வரக்கூடிய நாட்களில் கேரளா மற்றும் கர்நாடக பகுதிகளில் அதி கனமழை எல்லாமே பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. படிப்படியாக உங்கள் கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கு மழை முன்னேறும். ஆனால் இப்போ வந்து புயல் வாய்ப்புகள்லாம் கிருஷ்ணகிரியில் வந்து எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடக்கூடிய கேள்விகளுக்கு தான் நம்ம மிக தெளிவாக நம்ம பதில் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அடுத்ததாக டெல்டா மாவட்டங்கள் நம்ம பார்த்தோம். நாளை முதல் மழை வாய்ப்பு சொல்லியிருந்தோம். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டத்தில் இன்னும் எல்லா இடங்களுக்கும் மழை தீவிரமாகலை. ஆங்காங்கே சில இடத்துல மட்டும்தான் நேற்றைக்கு மழை வந்துச்சு. விருதுநகரில் சில பகுதிகள், மதுரை, திண்டுக்கல்ல சில பகுதிகள், தேனி மாவட்டங்களில் சில பகுதிகள்னு சொல்லிட்டு ஆங்காங்கே மட்டும்தான் மழை வந்துச்சு. ஆனால் நாளை முதல் நிறைய இடங்கள்ல நமக்கு தீவிரமாக ஆரம்பிச்சிரும். சில பகுதிகளில் மிக கனமழையும் உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். லைக் பண்ணுங்க. எல்லாருமே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் வரக்கூடிய நாட்கள்ல எந்த தேதியில மழை வர வாய்ப்பு இருக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்க முடியும். எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. 100% நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பாக தமிழ்நாட்டிலும் 100% மழை பொழிவுகளை எதிர்பார்த்திட முடியும். நண்பர்களுக்கு தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க. நீங்க மட்டும் பார்த்துட்டே இருக்காதீங்க. நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்குமே நீங்க ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.